தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் அதிகாரம் ஒன்று வசனம் பத்து. ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலம் இடறி விழுவதில்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபையோடும் புதிய ஆசீர்வாதத்தோடும் கர்த்தர் இந்த நாளில் நீர் எங்களை எழுப்பி விட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இந்த நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே தங்களுடைய அழைப்பையும் ஆண்டவரே தங்களுடைய தெரிந்து கொள்ளுதலையும் உணர்ந்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீங்க அழைத்திருக்கிறதின் நோக்கம் உண்டு சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் தெரிந்து கொண்டதின் நோக்கம் உண்டு சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் அபிஷேகம் பண்ணுவித்ததற்குரிய நோக்கம் உண்டு சுவாமி. ஒவ்வொருவரும் அதை தெரிந்து கொண்டு செயல்படுத்துகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. தேவனுடைய சித்தத்தை ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையில செய்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆமா ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே அப்பா குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் சிறு பிள்ளைகளும் ஆண்டவரே அப்பா தேவன் தன்னை எதற்காக தெரிந்து கொண்டார், எதற்காக அழைத்தார் என்பதை இன்றைக்கு அறிந்து கொள்கிறத்தக்கதான ஒரு இருதயத்தையும் மனக்கண்களை ஆண்டவரே பிரகாசிக்கிற மனக்கண்களையும் இன்றைக்கு தந்தருளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு காலும் இடறி விழுவதில்லை, ஒரு காலும் தங்களுடைய பாதையை விட்டு விலகுவது இல்லை. ஆண்டவரே தேவனுடைய சித்தத்தின்படி ஓடும் பொழுது ஆண்டவரே தேவனுடைய அழைப்பை ஆண்டவரே அறிந்து கொண்டு நாங்கள் ஓடும்போது சுவாமி ஆண்டவரே இந்த உலகத்துக்கு நாங்க வந்ததின் நோக்கத்தை ஆண்டவரே நாங்கள் நிறைவேற்றி முடிப்போம். அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை அப்படியாயும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் இன்றைக்கு உறுதிப்படுத்தி கொண்டு அதற்குள்ளே நிலைத்து நிற்கிற கிருபையை தந்தருளும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.